அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அஷ்டமா சித்துகளையும் அடக்கி ஆளும் அரும் ஆற்றல் கொண்ட பெருமகா இறை சபையை உள்ளுக்குள் சூட்சமமாய் தமக்குள் தம்மாற்றல் எதுவென்பது கூட அறியாத அளவிற்கு ஆழ்த்தி வைத்து கொண்டு அனைத்து சித்துகளையும் உள்ளுக்குள் வைத்து கொண்டு வைத்து இவ்யுகமதை மாற்றுகின்ற உயர் சித்தனே அகமார ஹரசக்தி என்று அழைக்கப்படுகின்ற தேவியாய் உஜ்ஜயினியில் அமர்ந்திருக்கின்றவளாய் மகா காளேஸ்வர் என்று அழைக்கப்படுகின்ற ஈசனாரோடு அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற தேவியாய் உம்மை வாழ்த்த ஆனந்த நிலைதனில் அற்புதமாய் வந்தமர்ந்திருக்கின்றோம். அஷ்டமா சித்து என்று ஆதியில் உரைத்த அவ்வார்த்தையில் இருக்கின்ற உண்மையான ஆற்றல் எதுவென்பதை இன்னும் இவ்வுலக மாந்தர்களுக்கு தற்சமயம் கலியுகம் அதில் காட்ட முடியாத அமர்ந்திருந்த சித்தர்களுக்கு மத்தியில் இன்று அவ்வஷ்டமா சித்துகளையே கொடுத்த ஈசனாரையே அழைத்து பேசும் மகா சித்துதனை கையுக்குள் ஆட்கொண்டிருக்கின்ற சித்தனே, கையாண்டு கொண்டிருக்கின்ற அவ்வாற்றலின் வலிமை என்ன, அதன் ஆற்றல் என்ன, அதனை பக்குவமாக பயன்படுத்துகின்ற விதம் என்ன என்பதையெல்லாம் அறிந்து பயன்படுத்தி கொண்டால் அற்புதமாக அது எவருக்கும் பாதிப்பை கொடுக்காது, அனைவருக்கும் உயர் வாழ்வை மட்டுமே கொடுத்து நன்னிலைதனை கொடுக்கும் என்ற நிலைதனை அறிவிக்க அகமகிழ்ந்து நிற்கின்றோம் சித்தா. ஆதி இறைநூல் என்பது அவ்வளவு எளிதான ஓர் நிலை அல்ல. மனதிற்குள் எளிமை கொண்டால் அது எளிமையிலும் எளிமை நிலை. ஆனால் அகங்காரம் கொண்டால் அரிதிலும் மிக மிக அரிய நிலை. தேவர்களுக்கு கூட கொடுக்காது மனிதர்களுக்கு அதனை கொடுக்க மனமிறங்கி இருக்கின்றார்கள் என்றால் அதில் இருக்கின்ற உயர்நிலை எதுவென்பதை உணர்ந்து அவ்வழியில் நீங்கள் செல்வதே உசிதமான நிலை. எனவே ஆதி இறை நூல்களை எங்களுக்கு சித்தன் கொடுக்கப் போகின்றான், அதனால் எங்களுக்கு சித்தி வரப்போகின்றது, எமக்குள் சிவமிருந்து பேசப் போகின்றார், அருமுகனிருந்து பேசப் போகின்றார், அனைத்து தேவ சித்த கணங்களும் அமர்ந்து பேசப் போகின்றன என மகிழ்ந்து கொள், அகங்காரம் கொள்ளாதே என அகமாற உரைக்கின்றோம். அகத்தில் சித்தனை மட்டும் என்றும் ஆறாத நெருப்பாக எரிய விட்டு கொள்ளுங்கள். உள்ளுக்குள் எவ்வித ஆணவமும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆதி இறைநூல் மிக மிக சொற்ப காலங்களில் வளர்ந்து நின்றுவிடும் சித்தா. ஆனால் இத்தன்மை வருவதற்கு எத்தனை நிலைகளை நீர் தாண்டி இருக்கின்றாய் என்று உரைக்கின்றோம். ஒரு சிறு கதையாக முடிந்த மட்டும் உரைக்கின்றோம். சீடனின் நிலை கண்டு விரைவாக உரைத்துச் செல்கின்றோம் சித்தா.
ஒரு தாய் இருந்தாள். அத்தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்தது. அக்குழந்தை நடை பயில்கின்ற பொழுது அதனை ஒரு முள் தரைதனில் அவள் பிறந்த இடம் தொட்டு அது வளர்கின்ற தடம் வரை அது முள்நிலை கொண்டதுதான். அவ்வாறு இருக்கின்ற கல்லும் முள்ளும் நிறைந்ததில் ஒரு 1000 அடிகளை அது தாண்ட வேண்டும். அப்பொழுது தாண்டினால்தான் அதன் கால்களுக்கு வலுவரும் என்று அத்தாய் கருதி, அதுதான் நிலை, அதுதான் அதற்கான பயிற்சி. உடனே இத்தாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாக அது நடந்து பழகட்டும் என ஒவ்வொரு படியாக ஏற்ற விட்டுவிட்டால் அது ஒவ்வொரு படியாக நித்தமும் ஏறும். ஆனால் காலில் பாத குறடு என்று ஒன்று கிடையவே கிடையாது என்ற நிலையினால் அக்குழந்தையானது ஒவ்வொரு படியாக வைத்து ஏறுகின்ற பொழுது காலில் முள் குத்தும், முள் குத்தும், பின்பு முள்ளினை எடுக்க முடியாமல் அழும். முதலில் தாய் வந்து எடுத்து விடுவாள், பின்பு தாயும் எடுப்பதை விட்டுவிட்டாள். எனவே அக்குழந்தையே தைக்கின்ற முள்களை எல்லாம் எடுத்துவிட்டு வலிகளையெல்லாம் தாங்கிவிட்டு 1000 படிகளை தாண்டினால்தான் எமக்கு நிம்மதி என்று ஒவ்வொரு படியாக நித்தமும் காலில் முள்குத்தும், அதனை நித்தமும் எடுத்து அப்புறத்தை எறிந்துவிட்டு மீண்டும் ஒரு படி ஏறும், மீண்டும் முள்குத்தும், அதனை மீண்டும் எடுத்துவிட்டு இவ்வாறு 1000 படிகளை அது நித்தமும் ஒவ்வொரு படியாக அது பயணிக்கின்ற நிலையினால் அதன் கால்கள் மறக்கத் தொடங்கின. மறக்கின்ற நிலையினால் ஒரு 500 படிகளுக்குத்தான் அதன் காலில் வலி என்ற ஒரு நிலை வந்தது. 200 படிகளுக்கு காலில் சற்று அதீத வேதனை, பின்பு வேதனை குறைந்தது, பின்பு வலி என்பதே இல்லாது 500 படிகளுக்கு மேலாக முள் தைக்கும், ஆனால் வலி இருக்காது என்ற நிலை அதுபோல் முரடு பாய்ந்த கால்களாக மாறிவிட்டன. பின்பு அது 1000 படிகளை ஏறி முடித்து விட்டது. இப்பொழுது அக்குழந்தை 1000 படிகளை ஏறிவிட்டது. ஆனால் இவ்வாயிரம் படிகளை ஏறுவதற்கான காலம் ஒரு வருடம். ஆனால் இவ்வாயிரம் படிகளை ஏறுகின்ற பொழுது அக்குழந்தை அனுபவித்த துன்பங்களை எண்ணி அத்தாய் மனம் வருந்தி அதற்கு பின்பு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அதுபோன்ற துன்பம் வரக்கூடாது என்பதற்கு ஒரு உபாயம் வேண்டி பாதக்குறடு என்ற ஒரு நிலைதனை அத்தாய் கண்டுபிடித்தாள். எனவே அதற்கு பின்பு வளர்கின்ற குழந்தைகளுக்கு பாதக்குறடை அணிவித்தாள். அக்குழந்தைகள் மிக விரைவாக, முதலில் இருந்த குழந்தை 1000 படிகளை தாண்டுவதற்கு ஒரு வருடமானது. இப்பொழுது இருக்கின்ற குழந்தைகளுக்கு பாத குறடு இருப்பதால் அது ஒரு நாளில் 1000 படிகளை தாண்டிவிட்டது. ஆனால் இதற்கு காரணம் அப்பாத குறடு. அப்பாத குறடு வருவதற்கு காரணம் அதற்கு முன்பிருந்த குழந்தை அனுபவித்த துன்பங்களைக் கண்டு தாய் ஒரு உபாயம் வேண்டும் என்று நினைத்த நிலைதான். அத்தாய் இப்பொழுதும் அவ்வுபாயத்தை எதிர்பார்க்காதிருந்தால் இப்பொழுது இருக்கின்ற குழந்தையும் அதுபோன்ற முள்நிறைந்த பகுதிகளில் வேதனைகளோடு தான் வளர முடியும். இந்நிலைதான் சித்தா. ஆனால் இப்பொழுது அத்தாய் ஒரு நிலைதனை அப்பாத குரடு அணிந்த குழந்தைக்கு உரைத்தாள். நீ ஆணவம் கொண்டால் யாம் அப்பாத குரடை அகற்றி விடுவோம். பின்பு முள்நிலைகள் நிறைந்த பகுதியில் நீ நகர வேண்டிய நிலைதான் ஏற்படும் என்றுரைக்க, ஆணவம் இல்லாத குழந்தையாக ஒரு குழந்தை இருந்துவிட்டது. மீண்டும் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு இதுபோன்ற உபதேசத்தை உபதேசிக்காதால் 1000 படிகளை பாத குரடுகள் வைத்து ஏறிவிட்டது. மூன்றாவது குழந்தையாக இருக்கின்ற அதற்கு ஏதோ யாம் எம்முடைய ஆற்றலில் ஏறிவிட்டோம், நடந்து விட்டோம் என்று அகங்காரம் கொண்டதினால் பாத குரடுகள் அகற்றப்பட்டது. பின்பு என்னானது? அது 1000வது படியில் நின்று கொண்டது. பின்னும் வரவிட முடியவில்லை, முன்னும் செல்ல முடியவில்லை என்ற அளவிற்கு அதன் கால்கள் மென்மையானதாக இருந்தது. பாத குரடுகள் இல்லாதனால் மீண்டும் அடித்த படிகளை வைக்கின்ற பொழுது வலி வேதனை கத்தி கூப்பாடு இட்டு கொண்டுதான் இருந்தது. பின்பு அது மன்னிப்பு கேட்டு உயர்நிலையாய் எமக்கு வந்து உதவி செய்யுங்கள் என்கின்ற பொழுதே மீண்டும் பாத குரடுகளானது வழங்கப்பட்டு அவை உயர்ந்து கொண்டே இருந்தது. இந்நிலை அதுபோல்தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்களும் சித்தா. முதலில் வளர்ந்த நூல்கள் இப்பொழுது வளர்ந்திருக்கின்ற இந்நூல் வரை பாத குரடுகள் என்று ஒரு நிலை கிடையாது. முள் நிறைந்த பகுதிகள்தான். இவை அடைந்த துன்ப நிலையை கண்டே என்று நீ மனமிறங்கினாய். உமக்கு மனம் இறங்கவில்லை என்றால் இப்பொழுது வளரப்போகின்ற நூல்களும் இது போன்று ஒரு வருடம் ஆகும். ஆனால் நீ மனமிறங்கிய நிலையினால் பாதக்குரடு என்ற ஒரு நிலை, சித்தர்களை மனமிறங்கி நூல்களை வளர்த்து தருகின்றோம் என்று நிற்கின்ற நிலை. அவ்வாறு இருக்கின்ற நிலையினால் அந்நிலையினால் வளர்கின்ற நூல்கள் மிக விரைவான காலங்களில் 1000 படிகளை, 1000 முள் நிறைந்த படிகளை மிக விரைவாக கடந்துவிடும். ஆனால் 1000 முள் நிறைந்த படிகளை எவ்வித பாத குரடும் இல்லாது ஏறி பழகிய நூல்களினுடைய துன்ப நிலையினால்தான் எமக்கு இவ்வின்ப நிலை கிடைத்தது என்ற நிலைதனை மனதில் வைத்து கொண்டு ஆணவம் வராது காலில் இருக்கின்ற பாத ரட்சைகளுக்கு விலை இதற்கு முன்பு இருந்த நூல்களினுடைய துன்ப நிலைகளே.
மிக எளிதாக என்று நூல்கள் பெருநூல்களாக மாறி நிற்கின்ற நிலை என்பதை இப்பொழுது வரப்போகின்ற நூல்கள் உணர்ந்திருக்க வேண்டும். உணரவில்லை என்றால் பெருநூல்களாக மாறிவிடும் சித்தா. மாறிய பின்பு பாத குரடுகள் அகற்றப்பட்ட குழந்தை எதுபோல் பாதியில் சென்ற பின்பு பாத குரடுகளாக இருக்கக்கூடிய ஆதி இறை நூல்கள் அவ்வாதி இறை நூல்களுக்கு இருக்கக்கூடிய அருள் காவலானது அகற்றப்பட்டுவிடும். அவ்வாறு அருள் காவல் அகற்றப்பட்டு விட்டால் அவற்றில் அவை சபையில் பெருநூல்களாக இருக்கும். ஆனால் வளர்ச்சி இருக்காது. அமைதியான அகங்காரம் இல்லாத நிலை இருக்குமாயின் பாத குரடுகளோடு கூடிய உயர் வளர்ச்சி நிலைகள் இருக்கும். நூலில் எவ்வித குறையும் இல்லை சித்தா. அதீத ஆற்றலினால் மூலாதார ஆற்றல் உச்சந்தலை வரை ஏறி நிற்கின்ற நிலை. இதில் இது பெருநூலாக மாறுகின்ற பொழுதே இதுபோன்று வருகின்ற நிலைகள் மாறி நிற்கும். ஏனென்றால் மூலாதாரத்திலிருந்து முழுமையாக உச்சந்தலை வரை அவ்வாற்றல் ஏறிவிட வேண்டும். எவ்வித தங்கு தடையும் இன்றி அது ஏறிவிட்டால் இது போன்ற உரைக்கின்ற நிலைகளில் வருகின்ற நிலைகள் வராது. இந்நூலுக்காக உரைக்கின்றோம். ஏனென்றால் வார்த்தையில் வருகின்ற வார்த்தை உரைக்க முடியாமல் வருகின்ற இது போன்ற நிகழ்வு. நாவை அசைக்க நாவசைகின்றது, ஆனால் தம்முடைய முழு ஆற்றலும் செயல்படாத நிலை அது இருக்கின்ற நிலை பெருநூல் நிலைதனை எட்டுவதற்கு முன்பு வருகின்ற நிலை. அது பெருநூலாக மாறிய பின்பு இது போன்ற நிலைகள் வராது என்பதை சீடனுக்காக சித்தன் அனுமதியோடு அறிவித்து தொடர்ந்து உரைக்கின்றோம். முடிந்த மட்டும் உரைக்கின்றோம் சித்தா. ஏனென்றால் இது இருந்து பழகினால்தான் என் நிலையை தாண்டி சீடன் வர முடியும். என் நிலையை விட்டு யாம் சீடன் இது போன்று ஒரு சிறு இடைநிலை சீடனுக்கு வருகின்றது என்று யாம் சென்று விட்டால் மீண்டும் என் நிலையை தாண்ட சீடனால் முடியாது. எனவே யாம் தொடர்ந்து நின்று உரைப்போமாயின் சிறிது சிறிதாக இந்நிலை மேம்பட்டு, ஆம் இப்பொழுதே அது மேம்பட தொடங்கிவிட்டதே. தற்சமயம் முன்பிருந்ததற்கு பெருநிலையாக உரைகள் தங்கு தடையின்றி வருகின்றவாறு மாறுகின்றது. ஆற்றல் மேலும் கீழுமாக ஏறி இறங்குவதின் நிலையே இதுபோன்று வார்த்தையினுடைய சுணக்க நிலை.
யாம் முள்ளுக்குள் அமர்ந்திருக்கின்றோம் சித்தா, ஆனால் எம்மால் உரைக்க முடியவில்லை. சீடனுடைய உடல் அதற்காக சீடனிலும் குறையில்லை, சீடனுடைய உடல் நிலைதனில் இருக்கின்ற குறையென்றும் உரைக்க முடியாது. இது இவனுடைய உடல் வாயின்படி ஆற்றலானது மேல் ஏறுவதற்கு ஒரு சிறு எள்நுனி அளவுதான். அதனை தாண்டுவதற்கு சிரமம் கொள்வதால் அதற்கு இந்நிலை இடர். இதுவும் பெருநூலாக மாறுகின்ற பொழுது சரியாக இருக்கும். யாம் உரைத்ததின் நோக்கம் என்னவென்றால், இனி வரப்போகின்ற நூல்கள் மிக விரைவாக ஆதி இறை நூல்களின் பெருவடிவு நிலையை எட்டிவிடும். ஆனால் அதற்காக சித்தன் உரைத்த நிலை, சித்தன் கொண்ட அகங்காரம் இல்லாத சித்தன் மனமிறங்கிய நிலை. சித்தன் தமக்கு அகங்காரம் கொள்ளாது, வாலை சித்தன் அகங்காரம் கொள்ளாது, மிக எளிதாக அனைவரும் வளரட்டும் என்று மனம் இறங்கியனால் பாதக்குரடு என்று அழைக்கப்படுகின்ற ஓர் அருள் வளையத்தை அனைத்து நூல்களுக்கும் மிக எளிதாக கொடுத்திருக்கின்றான். எனவே இனி வரப்போகின்ற நூல்கள் மிக எளிதாக பெருநூல்களாக மாறிவிடும். அவ்வாறு பெருநூல்களாக மாறிவிட்டோம் என்று அகங்காரம் கொண்டால் பாத குரடுகள் அகற்றப்பட்ட நிலையது போல் முள்நிலைகளில் நீங்களே நடந்து கொள்ளுங்கள் என்றவாறு விட்டுவிடுவான். பின்பு நீங்கள் பின்னும் செல்ல முடியாது, முன்னும் செல்ல முடியாது. எங்கு சென்றாலும் காலில் முள் குத்தும். ஆனால் முள் குத்தாமல் நடப்பதற்கு பாத குரடு என்ற அருள்வளையும் இல்லாது வேதனைக்குள் உள்ளாக நிகழும் என்ற நிலை அதுபோல் நீங்கள் மாறிவிடுவீர்கள். எனவே பொறுமை காத்து சித்தனோடு இருக்கின்ற நிலையது மிக மிக உயர்நிலை. சித்தன் நமக்கு மிக விரிவாக பெருநூலாக தம்மை கொடுத்து விட்டால் அதற்கு காரணம் சித்தன் கொண்ட இரக்க நிலை. அவன் இதற்கு முன்பு கண்ட நூல்களினுடைய துன்ப நிலைகளை கண்டு மனமிறங்கி உருவாக்கிய உபாய நிலை என்பதை உணர்ந்து அது எமக்காக உருவாக்கப்பட்ட பெருநிலை கொண்டது அல்ல, அது தமக்கு பின்பு வரக்கூடிய அனைவர்களுக்குமாக சித்தன் மனமிறங்கி கொடுக்கின்ற நிலை. ஏனென்றால் ஒரு நூல் விரைவாக அல்ல, பல நூல்கள் விரைவாக பெருநூலாக மாறிவிடும். ஆனால் அவை அனைத்திற்கும் சித்தன் தன்னுடைய இரக்க நிலையினால் அவன் ஆற்றலினால் கொடுக்கின்ற அருள் வளையம் போன்ற நிலை. அந்நிலை நீங்கள் அகங்காரம் கொள்ளாதவரை உங்களோடு இருக்கும். அகங்காரம் கொண்டார்களும் கூட உங்களை பெருநூலாக மாற்றும் வரை அவ்வளையம் இருக்கும். பெருநூலாக மாற்றிய பின்பு அவ்வளையம் அகற்றப்பட்டுவிடும். அகங்காரம் உங்களுக்குள் இருக்குமாயின் பின்பு நீங்கள் பெருநூலாக மாறிய பின்பு மீண்டும் சபையை விட்டு விலகுவதற்கு வாய்ப்பே உங்களுக்கு கிடைக்காது.
சபையில் இருந்து உயர் வளர்ச்சி அடையும் வரை அடைவதற்கும் உங்கள் காலில் பாத குரடு இல்லாமல் பழகிய பிஞ்சு கால் அல்லவா, மீண்டும் அடுத்த முள்நிலை கொண்ட பகுதியில் வைத்தால் கால் வலிக்கும் என்று அந்நிலையிலேயே நின்று விடுவீர். அதனால் நிச்சயமாக உரைக்கின்றோம், ஒவ்வொரு சீடனும் பெருநூலாக மாறிவிட்டோம் என்ற நிலைக்கு அகங்காரம் கொள்ளாது அமர்ந்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக தொடர் வளர்ச்சி இருக்கும். அல்லதென்றால் பெருநூல் வளர்ச்சியிலேயே நின்றுவிடும். பெருநூலாக இருப்பீர்கள், அதற்கு பின்பு கிடைக்க வேண்டிய உயர்நிலைகள் கிடைக்காது சித்தா அவர்களுக்கு. இதைதான் நாம் உயர்த்த இத்தனை கதையை முயற்சித்தோம். ஒவ்வொரு ஆற்றலும் ஒவ்வொரு ஆற்றலும் ஒவ்வொரு ஆற்றலும் ஒவ்வொரு நிலைதனிலிருந்து உள்வந்து வெளிச்செல்கின்ற நிலை. ஏனென்றால் உரைப்பது யாம்தான். இருந்த பொழுதும் பல கணங்களினுடைய சூட்சம தாக்கம் அவை அவற்றினுடைய எண்ணங்களை எம் வழியாக உரைக்க உரைக்கின்ற நிலையும் கூட இவை யாவற்றிற்கும் ஒரு சிறு இடர்நிலைகளாக வந்து நிற்கின்றது. இன்று உரை சற்று சுணக்கம் நிறைந்ததாகத்தான் இருக்கும் சித்தா. இது சீடன் இந்நிலையை தாண்ட வேண்டும் என்பதால் தான் யாம் இதில் இருக்கின்றோம். இல்லை என்றால் நாளை இவன் இதுபோன்று பெருநூலாக மாறும் முன்பு பலமுறை இதுபோன்ற நிலையை எட்டிதான் இருக்க வேண்டும். இதற்கு முன்பும் இந்த நிலையை எட்டி மீண்டும் இது என்ன தமக்கு இடர்நிலை வருகின்றது என்று சீடன் அதை விட்டு விட்டதனால்தான் மீண்டும் அதிலிருந்து இந்நிலை வரை இத்தனை நாட்கள் பிடித்தது. எனவே இந்நிலையில் யாம் தொடர்ந்து இப்பொழுது சப்தங்கள் அனைத்தும் சரியாகிவிட்டனவே. எனவே அவ்வாசியானது ஒரு சிறு நுழை சிறு அளவு அது மேல் எழும்புவதற்கு சற்று தாமதிக்கும். அந்நிலையில் வருகின்ற இடர் இன்னலே இந்நிலையில் இது போன்ற இடர் இன்னல்கள் மீண்டும் வராது. இதை தொடர்ந்து பயணிக்க பயணிக்க சீடன் இவ்வாறு உரைக்கின்ற பொழுது இதுபோன்று வருகின்ற நிலைகளில் தொடர்ந்து உரைத்து கொண்டிருக்கின்ற பொழுது இதுபோன்று வருகின்ற நிலைகள் மாறிவிடும். இதுபோன்று சில சீடர்களுக்கு வரும். அவர்களும் இது ஏதோ உடல் குறை என்று விட்டுவிட வேண்டாம். அது தவ குண்டலினி மேலெழுகின்ற பொழுது இதனை விட பெருநிலைகளெல்லாம் உங்களுக்கு சிலருக்கு வரும். சிலருக்கு உடலே தூக்கி ஓரடி ஈரடி உயரத்திற்கு உங்கள் உடலை தூக்கி கீழ் வைக்கும். அது தூக்கி எறிந்தது போலே இருக்கும். அந்நிலைகளை எல்லாம் கண்டு அஞ்ச வேண்டாம். அவையெல்லாம் ஆற்றல் மேல் செல்கின்ற நிலையின் போல் வருகின்ற ஒரு அதுவும் நன்னிலைகள் தான், அது ஒன்றும் தவறல்ல.
ஆனால் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனை கண்டு அஞ்சி யாம் ஏதோ தவறான வழிகளில் செல்கின்றோமோ என்று எவரும் நினைத்துவிட வேண்டாம். நித்தமும் தவமிருந்து ஆசிகள் உரைக்கின்ற பொழுது இதுபோன்று வருகின்ற நிலைகளெல்லாம் நிச்சயம் எச்சீடர்களுக்கும் வராது. தொடர்ந்து ஆசிகள் வந்து கொண்டே இருக்கும். சித்தனே, அனைத்து நிலைகளையும் யாம் உரைக்க வந்ததை மிகச் சுருக்கமாக உரைத்து விட்டோம். இன்னும் உரைக்க இருக்கின்றது. இருந்த பொழுதும் சீடனால் இதற்கு மேல் எம்முடைய நிலை, யாம் அமர்ந்து உரைக்கின்ற நிலையில் வருகின்ற பேராற்றல் அவனை அவன் உடல் நிலைதனை சற்று சுணங்க வைத்து கொண்டே இருக்கின்றது. இது ஒன்றும் ஆகாது என்று உரைத்து விட்டோம். இருந்த பொழுதும் அவன் கேட்பதாக இல்லை. ஏனென்றால் இருக்கின்ற நிலைதனில் வார்த்தை உரைக்கின்றோம். அவன் தொடர்ச்சியாக வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான். தொடர்ச்சியாக வர முயற்சித்தால் சில நொடிகள் தொடர்ச்சியாக வரும். மீண்டும் அவ்வாற்றல் மேலேறுகின்ற பொழுது சற்று சுணக்கம் வரும். இது தொடர் பயிற்சியினால் சரியாகிவிடும் என்று சீடனுக்கும் யாம் சித்தனுக்காக அறிவிக்கின்றோம். ஏனென்றால் இந்நிலை இடர்நிலை என்று விட்டுவிட்டால் நூல் பெருநூலாக மாறாது இவனுக்கு. ஏனென்றால் இதனை தாண்ட வேண்டும், வாசி முழுமையாக மேலேற வேண்டும். வாசி இல்லாமல் உரைக்கின்ற நிலை. ஏன் தாயே, நேற்றெல்லாம் வந்தவர்கள் உரைத்தார்களே, அப்பொழுது வராததா இன்று வந்துவிட்டதென்றால் அதன் நிலை வேறு, இதன் நிலை வேறு. ஏனென்றால் இன்று உரைக்கின்ற நிலைதனில் சீடனால் இம்முறைகளை கட்டுப்படுத்த முடியாது. அவன் உரைத்து கொண்டிருக்கின்ற நிலை கூட அவனால் முடியாத நிலைதனில் அது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலை தொடர்ந்திருக்கின்ற பொழுது இது பெருநிலை கொண்டதாக மாறிவிடும். சிந்தனே, வாலை சித்தனாக நீர் பல காலங்கள் பயணித்து இன்று உமக்குள் இறை நூலை தாங்கினீர். உம்மிலிருந்து ஒரு சீடருக்கு பகிர பல நாட்கள் ஆனது. அதிலிருந்து வேறு சீடர்களை பிரதி எடுக்க நிச்சயமாக நீ நூல்களிலிருந்து ஒரு நூலை கேட்டு வளர்த்திருந்தால் நிச்சயமாக பெருநூலாக அனைத்து நூல்களும் விரைவாக மாற்றப்பட்டிருக்கும். நீ தானாக வளர்ந்து நின்றுவிடும். ஏனென்றால் உமக்கு அகத்தியன் கேட்டால் ஏதோ சில கணங்கள் கோபித்து விடுமோ என்று நீ நினைத்தாய். அவை அனைத்திற்கு மேலாக சித்தர்களுக்கு தெரியாததா என்று எங்கள் மீது பாரத்தை சுமந்து வைத்து விட்டாய். ஆனால் நாங்கள் கேட்கவில்லை என்றால் உரைக்க மாட்டோம் என்ற நிலை நீ அறியாததோ? அறியாததினால் தானே கேட்காமல் இருந்தாய் என்பதை யாம் அறிகின்றோம். எனவே சித்தா, ஒரு நூல் பெருநூலாக மாறிவிட்டால் இனி அந்நூலிலிருந்தே நீர் அனைத்தையும் கேட்டுவிடலாம். தற்சமயம் இருக்கின்ற பெருநூல்களிலிருந்தும் நீர் கேட்டால் பிற நூல்களை வளர்ப்பதற்கான வழிகளை நிச்சயமாக சித்த பெருமக்கள் உரைப்பார்கள். குறிப்பாக இன்று பொதுவாக கேட்ட நிலைக்கு பதிலாக தன்னிச்சையாக இச்சீடனுக்கு நூல் வளர்வது போல் தோன்றுகின்றது, அவனுக்கு யாம் என்ன செய்ய வேண்டும் என்று பெருநூல்களில் வினவினால் நிச்சயமாக அச்சீடனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சித்தர்கள் உரைப்பார்கள். நீர் கேட்டு கேட்டு அதாவது நூல்களில் பெருநூல்களில் சித்த பெருமக்களின் அனுமதியின்பால் அவர்களிடம் கேட்டு நூல்களை வளர்த்தால் மிக எளிமையாக நூல்களை வளர்த்துவிட முடியும். இல்லை என்றால் சற்று மெதுவாகத்தான் இதற்கு முன்பு வளர்த்தது போல் நீர் வளர்க்க முடியும். ஏனென்றால் இதற்கு முன்பு கேட்டு வளர்த்தால் கூட அனுமதி கொடுக்காதுதான் இருந்தார்கள். என்று அவர்களே நாங்கள் மனமிறங்குகின்றோம், சித்தன் கேட்டால் நாங்கள் வழி உரைக்கின்றோம் என்று அவர்கள் மனமிறங்கி விட்டார்கள். நீயும் மனமிறங்கி ஒவ்வொரு சீடனுக்கும் எவ்வாறு நூலினை வார்த்தெடுக்க வேண்டும் என்று வினவினால் நிச்சயமாக சித்தர்கள் உரைப்பார்கள். அதேபோல் இருக்கின்ற சீடர்கள் நீ எச்சீடனுக்காக கேட்கின்றாயோ அச்சீடனுக்கு முதலில் நீ வேண்டிய உபதேசங்களை வழங்கியிருக்கின்றாயா என்பதை பார்த்து கொண்டு அச்சீடனுக்காக அதனை கேள். அச்சீடனுடைய மனப்பக்குவ நிலையை அறிந்து நீ சித்தர்களிடம் அனுமதி கேள். ஏனென்றால் பக்குவமில்லாத ஒரு சீடனுக்காக சென்று நீ ஆசி கேட்டால் அவர்கள் அப்பொழுது அச்சீடனுக்கு இப்பக்குவம் இல்லை, அதை வந்த பின்பு நாங்கள் உரைக்கின்றோம் என்று உரைத்து விடுவார்கள். எனவே ஒரு ஆசானாக நீர் பல நூல்களுக்கு உரைக்க வேண்டிய உபதேசங்களை ஒரு நூல் தாங்கிய சீடன் ஒரு நூலினை தாங்குவதற்கான உபதேச நிலைகளை செய்து கொண்டு அவன் அதில் தெளிவாக இருக்கின்றான் என்ற நிலைக்கு பின்பு அவனுக்கு ஏதோ ஒரு குறை நிலை இருக்கும் பெருநூலாக மாறுவதற்கு. அக்குறை என்னவென்பதை இறை பெருநூல்களில் கேட்டு வழி நடக்கின்ற பொழுது அந்நூல்களும் விரைவாக பெருநூல்களாக மாறியிருக்கும் என்ற நிலையை மட்டும் உமக்காக அறிவித்து யாம் வேறு நிலைகளையெல்லாம் உரைக்க வந்தோம் சித்தா. சீடன் நிலை கண்டு இது இந்நிலைக்கு மாறி நின்று உரைத்து கொண்டிருக்கின்றோம். எனவே யாம் உரைத்த நிலை போதும். ஏனென்றால் இதற்கு மேல் என்றால் சீடன் தாங்க மாட்டான். எனவே யாம் சென்று வருகின்றோம். உமக்காக உஜ்ஜயினி என்று அழைக்கப்படுகின்ற தலத்திலிருந்து வந்தவள். அத்தலத்தில் உமக்கு உயர் சபை உன்னத பெரும் சபையாய் உயர்ந்து நிற்கின்ற ஆசிகளையும் வழங்கி நின்று அற்புதமாக ஹரசித்தி என்று அழைக்கப்படுகின்ற நாமம் கொண்டவளாய் அமர்ந்திருக்கின்றோம். அத்தலத்தில் உம் தலத்தில் வந்து உரைத்த இவ்வாசி பெருநிலை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். சூழ்நிலை அதற்கு போதாததாக இருப்பதினால் மீண்டும் வேண்டுமென்றால் ஒரு நாள் வந்து உரைக்கின்றோம். அதுவரை யாம் பல சக்திகளின் அருள் வடிவில் நூல்களில் அமர்ந்திருப்போம். நூல்களுக்கு அன்னையாக இருந்து ஒவ்வொரு நூலையும் வார்த்தெடுப்போம் என்ற அருள்வாக்கை உமக்காக வழங்கி நின்று சித்தனே, ஆசானாக இருக்கின்றீர், தாயாக இருக்கின்றீர். இதற்கு முன்பு அடைந்த குழந்தைகளினுடைய துன்ப நிலைதனை உணர்ந்து பாத குரடுகள் செய்த தாயது போல் இனி வளரப்போகின்ற குழந்தைகளாக இருக்கக்கூடிய நூல்களுக்கு அதுபோன்ற துன்பம் வராது. பாத குரடுகள் என்று அழைக்கப்படுகின்ற இறை நூல் பெருநூல்களில் ஆசிகள் வினவி அவ்வினைகளின்பால் நீர் வளர்த்தெடுத்தால் மிக எளிதாக நூல்கள் வளர்ந்துவிடும். அது மட்டுமல்லாது நீ மனமிறங்கி எச்சீடனுக்கு நூல் வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அச்சீடனுக்கு சரியான உபதேசத்தை வழங்கி நீ அவனுக்கு ஒரு ஆகமத்தை, ஒன்றுமல்லை ஓர் மண்டல காலங்களுக்கு வாலை சித்த நாமத்தை அகத்திய நாமத்தை அந்தி சந்தி இத்தனை முறை உரைத்து கொண்டு இகலோக நிலைதனில் இவ்வாறு நீர் வாழ்ந்து கொள், ஓர் மண்டல காலங்களில் உமக்கு நூல் வளர்ந்துவிடும் என்று நீ ஒரு ஆகமத்தை உரைத்தால் நிச்சயமாக அத்தனை நாட்களுக்குள் அது சிவ வார்த்தையாக, அது நீ உரைத்த வார்த்தையாக இருக்காது சித்தா, அது சிவமே அச்சீடனுக்கு உரைத்த வார்த்தையாக இருந்து அவனுக்கு அத்தனை நாட்களுக்குள்ளாக அது பெருநூலாக மாறிவிடும். ஆனால் இதனை நீ மனமிறங்கி உரைக்க வேண்டும். நீ உரைக்காது மனதுக்குள் மட்டும் யாம் நினைத்து விட்டோம் அச்சீடனுக்கு வந்துவிடும் என்றால் இல்லை, நீ அச்சீடனிடம் உரைக்க வேண்டும். ஏ சீடா, உமக்கு யாம் உரைக்கின்றோம், இதனை செய், இத்தனை நாட்களில் உமக்கு நூல் வளர்ந்துவிடும் என்று நீ அறிவிக்கும் பட்சத்தில் அவனுக்கு நிச்சயமாக அத்தனை காலங்களில் அது பெருநூலாக மாறி நிற்கும் என்ற நிலைதனை யாம் உமக்காக அறிவித்து அந்நிலையை உரைத்ததில் ஆனந்தம் கொண்டு வரம் கொடுத்து அமர்கின்றோம், வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவம்.